வணக்கம். அதிமுக அரசியலில் இன்று ஒரு பெரிய குண்டு வெடித்திருக்கிறது. கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட மூத்த தலைவர் செங்கோட்டையன் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மீது மிக கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அவரின் கூற்றுப்படி திமுகவில் மட்டுமல்ல அதிமுகவிலும் குடும்ப அரசியல் தான் நடக்கிறது. மேலும் எடப்பாடிக்கு மகன், மாப்பிள்ளை, மைத்துனர் தான் எல்லாம் என்று நேரடியாக தாக்கியுள்ளார். இந்த அதிர்ச்சி தரும் வெளிப்பாடுகளை இந்த வீடியோவில் முழுவதுமா பார்ப்போம். முதல்ல செங்கோட்டையன் வச்ச அதிர்ச்சிகரமான குற்றச்சாட்டை பார்ப்போம். கோவை விமான நிலையத்துல செய்தியாளர்களை சந்திச்ச அவரு தெளிவா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுகவில் மட்டும் குடும்ப அரசியல் இல்லை, இன்று எடப்பாடி பழனிசாமியின் அரசியலிலும் அவரது மகன், மாப்பிள்ளை, மைந்துனர் போன்றவர்களின் தலையீடுகள் இருக்கிறது. இது நாடறிந்த உண்மை. இந்த ஒரு கூற்று திமுகவின் மீது அதிமுக வைத்திருக்கும் முக்கிய விமர்சனத்தையே மீரர் குட்டைய போல மாற்றியிருக்கு. இவ்வளவு கடும் குற்றச்சாட்டுகளை வச்சதுக்கு செங்கோட்டையன் அவரோட விசுவாச வரலாற்றை ஒரு காரணமா சொல்லியிருக்காரு. அவரு தன்னை ஒரு அதிமுக வெற்றிக்கான போராளி அப்படின்னு அடையாளப்படுத்தி இருக்காரு. எம்ஜிஆர் காலத்திலிருந்தே நான் இந்த ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கிறேன். அதிமுக வலிமை பெற வேண்டும், நாளை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இங்கே இருக்கிறேன். அவரு கடைசியா ஒரு அறிவுரைய சொல்லியிருக்காரு. தன்னால் முடியாததை முடியும் என்று சொல்லி தன்னையும் ஏமாற்றிக்கொண்டு மற்றவர்களையும் ஏமாற்றக்கூடாது. இது இபிஎஸ்ஸின் திறனை நேரடியாக சவால் விடுவதாக உள்ளது. செங்கோட்டையன் இப்படி பேசுறதுக்கு காரணம் என்ன? அவரு அதிமுகவுல இருந்து நீக்கப்பட்டதே இதற்கான முக்கிய காரணம். நீக்கப்பட்டதற்கான காரணங்கள் என்னதுன்னா, கட்சியில் இருந்து பிரிந்தவர்களை மீண்டும் சேர்க்க கோரியது, கட்சி தலைமைக்கு பத்து நாள் கெடு விதித்தது, கட்சி ஒழுங்குமுறையை குலைத்தது, இது எல்லாத்தையும் தான் சொல்றாங்க. நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் செங்கோட்டையன் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டிருக்காரு. அவர் சொல்றது, என்னை நீக்குவதற்கு முன்பாக விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்க வேண்டும். இந்த நீக்கத்தை சவால் செய்ய அவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துள்ளார். இதுக்காக அவரு ஏற்கனவே வழக்கறிஞர்கள் கிட்ட ஆலோசனை நடத்தி வருகிறாரு. சுருக்கமா பார்த்தா இன்னைக்கு அரசியல் வெடிப்புல செங்கோட்டையன் பக்கம் இபிஎஸ் அதிமுகவை ஒரு குடும்ப அரசியல் கட்சியாக மாற்றி கொண்டிருக்கிறார். இபிஎஸ் பக்கம் செங்கோட்டையன் ஒரு கிளர்ச்சியாளர் மற்றும் கட்சி ஒழுங்கை குலைப்பவர். இப்ப உங்களுக்கு என்ன தெரியுது? செங்கோட்டையனோட குடும்ப அரசியல் குற்றச்சாட்டுல உண்மை இருக்குதா, இல்ல இது ஒரு நீக்கப்பட்ட தலைவரின் கோபம் தானா? உங்களோட முக்கியமான கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.